முதல் வார ஆன்மீக முயற்சிகளின் இறுதியில் ஓர் ஆணித்தரமான கேள்வியை நான் எனக்குள் மீண்டும் மீண்டும் கேட்க அழைக்கின்றார் Inigo. எனக்கு இவ்வளவு அன்பு செய்து என் அக்கிரமங்கள் அனைத்தையும் நிர்மூலமாக்கிய பெரும் தலைவர் இயேசுவுக்கு இதுவரை என்ன செய்திருக்கிறேன்? இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? வருங்காலத்தில் என்ன செய்யப் போகிறேன் என்பதுதான் இந்த கேள்வி. கிறிஸ்துவின் மீது பற்றுதல் கொண்டுள்ள எவரும் இந்த வினாவிற்கு விடை அளிக்காமல் தப்பிக்க இயலாது. இறை அன்பிலும் பிறர் அன்பு பணியிலும் ஆர்வம் அதிகமுள்ள தாராள மனம் படைத்தவருக்கே இந்த ஆன்மீக பயிற்சிகள் அதிகம் நன்மை பயக்கும். தூய ஆவியே முதன்மையாக ஆன்மீக பயிற்சி அளிப்பவர். ஆன்மீக பயிற்சியினை இயக்குபவர் தூய ஆவியின் ஊதுகுழலே. சிறப்பாக தியான நாட்களில் ஆன்மாவில் ஆவிகளின் அசைவுகளையும் ஏவுதல்களையும் கண்டறிவது ஒரு முதல் தரமான கலையாகும். ஒவ்வொரு ஆண்டும் இதே தியான முயற்சிகளை செய்யும் துறவியோ அல்லது பொது நிலையினர் ஒருவரோ தங்களின் எதிர்காலத்தை மனத்தில் கொண்டு கழிந்த காலத்தினை எடை போடுதல் அவசியம். வருகின்ற ஆண்டில் இறைவன் எனக்கு வகுத்துள்ள திட்டம் என்ன என்ற வினா ஆன்மீக பயிற்சி காலத்தில் இழையோடிக் கொண்டிருக்க வேண்டும். இறை திட்டத்தை முழு மனத்துடன் நிறைவேற்றுவதால் எழும் புனிதமே ஆன்மீக பயிற்சிகள் செய்வதன் முதல் குறிக்கோள். மறையுரைகளை சிந்தனை ஆலையிலிட்டு நன்கு அரைத்து வாழ்க்கைக்கு ஏற்ற தீர்மானங்கள் என்ற கரும்பு சாற்றை பிழிந்தெடுக்க வேண்டும். பயிற்சியாளன் ஆழ்ந்து தியானிக்க வேண்டும் என்று கூறுபவர் இயேசு சபையை சேர்ந்த மறைந்த பேராயர் கஸ்மீர். இத்துணை மேலான நன்மை பயக்கும் இந்த ஆன்மீக பயிற்சிகளை Inigo ஒரு பொது நிலையினராக இருந்த நாட்களில் வெளிக்கொணர்ந்தார். அதிலும் இவற்றை தான் செய்த அனுபவத்தின் பலனாகவே திருச்சபையின் நலனுக்காக எழுத்து வடிவில் வெளிக்கொணர்ந்துள்ளார். ஏ எம் டி ஜி எல்லாம் இறைவனின் அதிமிக மகிமைக்கே. இந்த அலகின் தலைப்பில் இறுதியாக அல்லது மறந்து விடாமல் வாழ்க்கை முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய தங்க எழுத்துக்களால் எழுதப்பட வேண்டிய இனிகோவின் முத்திரை பதிக்கப்பெற்ற ஒழுங்குகள் நான்கு. இவற்றை கடைபிடிப்பதன் மூலம் ஒவ்வொரு கிறிஸ்துவரும் புனித பாதையில் உறுதியாக வளர முடியும். அவை: ஒன்று, வின்ஸ் டே இப்சம் என்று லத்தீன் மொழியில் ஆன்மீக பயிற்சிகளில் Inigo தரும் இந்த ஒழுங்கை தமிழில் இவ்வாறு கூறலாம். உன்னுடைய ஜென்ம எதிரி சுயநலம், முதலில் இவனுடன் போராடி வெட்டி வீழ்த்து. இரண்டாவது டேண்டம் குவாண்டம். இதுவும் ஆன்மீக பயிற்சிகளில் தனி பெரும் இடம் பெறுகிறது. தமிழில் அனைத்திலும் அளவோடு. மூன்றாவது ஆகியர் கான்ட்ரா. எப்போதும் உனது தேவையற்ற ஆசைகளுக்கு நேர் விரோதமாய் நடந்து கொள். நான்காவது இக்னாட்டியன் இன்டிஃபரன்ஸ், சார்பற்ற சமநிலை அல்லது நடுநிலை. இதிலும் இனிகோவின் முத்திரை பதிக்கப்பட்டுள்ளது. உலகப் பொருட்களின் மீது பார்த்தவுடன் மனதை பறிகொடுக்காதே, மாறாக மனதை அவற்றின் சமநிலையில், நடுநிலையில், அதாவது சார்பற்ற நிலையில் நிறுத்து. இந்த இனிகோவின் முத்திரை பதிக்கப்பெற்ற இந்த நான்கு ஒழுங்குகளும் நமது ஆன்ம வாழ்வுக்கு தடுப்புச் சுவராக, முள்வேலியாக அமைந்தால் உறுதியாக உண்மையில் நாம் புனிதர்கள் நடந்த பாதையில் நடந்து புனிதர்கள் ஆவோம். அடுத்ததாக இனிகோவின் பத்து அனுபவ முத்துக்களை இப்போது காணலாம். ஒன்று, அறையில் பேசுவது அம்பலத்திற்கு வரலாம், எனவே பேசுவதற்கு முன் யோசி. இரண்டு, ஒன்றை தொடங்குவதற்கு முன் தீர்க்கமாய் யோசி, முடித்தபின் எடை போடு, இதுவே உனது அணுகுமுறையாகட்டும். மூன்று, தவ முயற்சிகளை விட உள்ளத்தின் ஆசைகளை அடக்குவது கடினம், ஆனாலும் பிந்தியதை கடைபிடிப்பது அவசியம். நான்கு, உனது ஆன்மாவில் ஓட்டை எங்கே? அங்கே அலகை புகுந்து விளையாடுகிறான். ஐந்து, தப்பிதத்தில் வீழ்ந்தாயா? வருந்தாதே, உணர்ந்தால் அதுவே உனக்கு முன்னேற்றப்படியாகும். ஆறு, எதிலும் மட்டுமிதத்தையே கடைபிடி, அனைத்திலும் அளவோடு. ஏழு, வான மண்டலங்களின் அதிசயங்களை பார்க்கின்றேன், தியானிக்கின்றேன், பின்னர் உலகம் எத்துணை துர்நாற்றம் நிறைந்ததென உணர்கின்றேன். எட்டு, விண்ணகம், நரகம் இன்னும் இவை போன்ற மறையுண்மைகளை தியானித்து சுவைத்து ரசிக்க வேண்டும். ஒன்பது, உன் மீது வெற்றி கொள், அப்போது விண்ணகத்தில் உனது மகிமை அதிகமாகும். பத்து, அனைத்தும் இறைவனின் அதிமிகு புகழுக்காக. A M D G. Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.